பாரத நாடு வளம்பெறும் நாடு, நாம் அதன் முதல்வர் என்பதனால் மட்டும் நமக்கு பெருமை இல்லை. உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலே அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக மிகப்பெரிய மக்களாட்சி நாடாக திகழ்ந்து கொண்டிருப்பது இந்தியா. உலகிலேயே மிக அதிகமான மனித வளத்தை கொண்டிருக்கக்கூடியது இந்தியா. அத்தகைய இந்தியாவிலே மிகப்பெரிய ஒரு தேர்தல் திருவிழா நடைபெறுகின்றது. இத்தகைய நல்ல தேர்தல் திருவிழாவிலே நூறு விழுக்காடு வாக்குப்பதிவை நமது இலக்காக கொண்டு நம்முடைய தேர்தல் கமிஷனும் மாவட்ட நிர்வாகமும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அத்தகைய வகையிலே மீண்டும் அதை வலியுறுத்தக்கூடிய வகையிலே இங்கே பேரூர் ஆதீனம் தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் கலை அறிவியல் தமிழ் கல்லூரியின் மூலமாக நாங்கள் இந்த விழாவை ஏற்பாடு செய்த போது மாவட்ட ஆட்சியர் அவர்களே நேரில் வருவதாக சொல்லியிருந்தார்கள். இன்று மாநில தேர்தல் கமிஷனரோடு கூடிய ஒரு கான்பரன்ஸ் கூட்டம் இருப்பதனால நம்முடைய திட்ட இயக்குனர் அவர்களை அனுப்பி இருக்கின்றார்கள். அதே போல கல்லூரி கல்வி இணை இயக்குனர் அம்மா அவர்கள், அரசு கலைக்கல்லூரி முதல்வர் அவர்கள் மற்றும் நம்முடைய மேனாள் தஞ்சை பல்கலைக்கழகத்துடைய துணைவேந்தர் நம்முடைய கல்லூரியுடைய செயலர் மாண்புசார் சி சுப்பிரமணியா அவர்கள், கல்லூரி இயக்குனர் நம்முடைய சரவண சரவணச்செல்வன் ஐயா அவர்கள், சுகந்தாமையார் அவர்கள், கல்லூரி முதல்வர் அவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய இந்த விழிப்புணர்வு திரளை ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இதனுடைய அடிப்படை நோக்கம் எல்லோரும் வாக்களிக்க வேண்டும், நம்முடைய வாக்குரிமையை நாம் நிச்சயமாக நிலைநாட்ட வேண்டும். ஆகவே இந்த விழிப்புணர்வு திரளின் மூலமாக அனைவரும் வாக்களிக்க வேண்டும் என்கின்ற உறுதியோடு நாம் மட்டும் வாக்களிக்காமல் நம்முடைய குடும்பத்தில் இருப்பவர்கள், நம்மை சார்ந்தவர்களை ஊக்கப்படுத்தி வாக்களிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த விழிப்புணர்வு திரள் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.